என் பெயர் குயிலி.
நீங்க வேலுநாச்சியாருக்கு என்ன வேணும்?
நான் வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்தேன்.
உங்களுடைய பணி என்ன?
குயிலியாகிய நான் உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று வழிநடத்தினேன்.
உடையாள் அப்படின்றவங்க யாரு?
உடையாள் என்பவள் குயிலியாகிய என்னை பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயராகும். அவளின் நினைவாக உடையாள் என்ற பெயரை பெண்களின் படைப்பிரிவுக்கு வைத்தோம்.
நீங்க செஞ்ச வீர தீர செயலை பத்தி சொல்லுங்க.
குயிலியாகிய நான் 1780இல் எனக்கு நானே நெருப்பு வைத்துக் கொண்டு அப்படியே சென்று பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கில் இருந்த அனைத்து தளவாடங்களையும் அழித்தேன். இன்று உங்களுக்கான வரலாறு கேள்வி: உடையாள் என்பவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
டிஎன்யூஎஸ்ஆர்பி போலீஸ் பிசி எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. ஸோ லாஸ்ட் டைமில் அஞ்சு மாடலஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அஞ்சு மாடலஸ் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், GS, maths, psychology same PC exam பேட்டர்ன்லேயே வந்து இருக்கும். இந்த அஞ்சு மாடலஸ்க்கு ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம். அதே மாதிரி மேக்ஸ், சைக்காலஜிக்கு எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருவோம். லாஸ்ட் டைமில் இந்த அஞ்சு பிசி மாடலஸ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாம் குறித்த பயம், பதட்டம் குறைஞ்சி கான்ஃபிடன்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். இதனுடைய ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு மாடல் டெஸ்ட்டுக்கும் மொத்தமாக சேர்த்து 49 மட்டும் தான். இந்த பிசி எக்ஸாம் அஞ்சு மாடல் அட்டன் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு பிசி மாடல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.